ராகவ் வீட்டுக்கு குடிச்சிட்டு வராரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, ரொமான்ஸ் பண்ணுறாரு, நல்லா தூங்குறாரு. தூங்கும் போது அப்படியே கொசெல்லாம் கடிக்குது. அப்படியே பார்க்குறாங்க அபி, ஐயோ பாவமாக இருக்கே, என்ன இப்படி கொசு கடிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. எதுவுமே பண்ண முடியல. சரி கொசுவத்தியாவது ஏற்றி வைக்கலாம், பாவமாக இருக்குது பார்க்கவே அப்படின்னு சொல்லிட்டு கொசுவத்தி ஏற்றி வைக்கிறாங்க. அப்படியே அவரும் நல்லா தூங்குறாரு. காலையில் எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அவருக்கு த்ரோட் ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே வராரு வெளியே. எல்லாரும் சேர்ந்து டைனிங் டேபிளில் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி எல்லாருமே பார்க்குறாங்க. ராகவ் உட்கார்றாரு. உட்காந்து அப்படியே பேசும்போது ஒரு மாதிரி த்ரோட் ஒரு மாதிரி இருக்குது. என்ன ஆச்சு ராகவ் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை நைட்டு வந்துட்டு கொசுவத்தி அதை ஸ்மெல் பண்ணியிருப்பேன், அதனால தான் எனக்கு த்ரோட் ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆமாம் உனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன பண்ணுறது, இந்த த்ரோட்டை வச்சுட்டு எப்படி நீ பேசுவ, உன்னால் மீட்டிங் அட்டன் பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. முரளி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்போ பாட்டி யோசிக்கிறாங்க, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு அபி, நீ போ மீட்டிங்க்கு சரியா, ஆகாஷ் நீ வந்துட்டு அபியை பேசவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு, கடுப்பாகிறாரு. சுந்தரியும் அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து மீட்டிங்க்கு போகிறாங்க. பார்த்தோன்னே லாவண்யாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இவ எதுக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவம் வருது. மீட்டிங் இவங்க தான் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோன்னே கடுப்பாகிறாங்க. அங்கே எல்லாருமே வந்துட்டாங்க மீட்டிங்க்கு. ராகவும் அங்கே தான் இருக்காரு. அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது சூப்பராக இருக்கும், அந்த டிசைன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசுகிறாங்க அபி. எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. அப்படியே ராகவும் தன் மெய் மறந்து அப்படியே கிளாப் பண்ணுறாரு. சூப்பராக பேசுகிறா அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அபி அவ்வளோ சந்தோஷமாக ராகவை பார்த்து சிரிக்கிறாங்க. இவர் நம்மளை புகழ்ந்து கை தட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே மீட்டிங் முடிஞ்சிட்டு போகிறாங்க. போனோடனே த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு அவருக்கு. அங்கேருந்து அபி போயிட்டு கஷாயம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஓகே பேசி பார்க்குறாரு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறாரு. நல்லா சந்தோஷப்படுறாரு. அப்பா த்ரோட் நல்லா ஆயிடுச்சு, அபி கொடுத்த கஷாயத்தில் சூப்பர் பவராக இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ அபி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, உங்களுக்கு நான் கஷாயம் கொடுத்தேனே இப்போ த்ரோட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அப்படி மாதிரி பண்ணுறாரு. இல்லை இல்லை த்ரோட் அப்படியே தான் இருக்குது, சரியாகலை அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே பார்க்குறாங்க அபி, இவர் பொய் தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வருவீங்கல்ல, நைட்டு ஒரு 10 கொசுவத்தி ஏற்றி வைக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்படியே ராகவ் சிரிக்கிறாரு, பயங்கரமாக சிரிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே அபியும் அப்படியே சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே லாவண்யாவுக்கு கடுப்பாகுது. என்னதான் இங்கே நடக்குது, ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க, இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க.